அனைவருக்கும் வணக்கம். அப்படியே சக்கரை குட்டி மாம்பழம் விதைக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தா அதையெல்லாம் சாப்பிட்டதை விதை போட்டு வச்சிருக்கிறோம். எல்லாம் கொஞ்சம் இதாகி போச்சு. இனி அவ்வளோதான், விதை எடுத்துட வேண்டியதா. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சக்கரை குட்டி மாம்பழத்தை சாப்பிட்டு காட்டிடுறேன். சக்கரை குட்டியும் கழுதை வெட்டின்னு ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த ஆவுன்னு இந்த சக்கரை குட்டி மாம்பழத்தை பிடிச்சிட்டு கழுதை விட்டேன் கழுதை விட்டேன்னு. அந்த திண்டுக்கல் சைடு இருக்கிற கழுதை விட்டை வேற, சக்கரை குட்டி வேற. அது ச கழுதை விட்டை வந்து புளியடி, இது வந்து அடிபுளி, அந்த மாதிரி மாங்காயின்னு வச்சுக்கோங்க. அதாவது வந்துங்க இந்த சக்கரைக்கு இந்த கழுதை விட்ட மாம்பழம் வந்து உள்ள மஞ்சள் கலரில் இருக்குது, இனிப்பு புளிப்பு கலந்துருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க இனிப்பாகவே இருக்குது, உள்ள ஆரஞ்சு கலரில் இருக்குது. இந்த மாங்காய் எப்படி சாப்பிட்றதுன்னா இப்படி ஒரு உருட்டு உருட்டிக்கோணுங்க. உருட்டிட்டு அவ்வளோதான். உண்மையிலுமே சொல்கிறேன், மாசா ஜூஸ் இருக்குது இல்லைங்க, அந்த மாதிரியே இருக்குது. அது சர்க்கரை போட்டு அப்படி பண்ணிடுறாங்க, அது சும்மாவே அப்படியே இருக்குது. கண்ணுப்பட்டுக்கு போகுது, ஃபுல்லாக சாராக வருமுங்க. ம் இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குங்க இந்த மாங்காய் வந்து. இந்த ஆரஞ்சு கலர், சரி ஆரஞ்சு கலர் தெரியுதா?
சூப்பராக தெரியுதுங்க பாஸ்.
ம் ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க, கொடுத்தேன். அவங்களுக்கு தெரியும் இந்த மாங்கல் மாம்பழத்தை பற்றி. நேற்று தங்கவேல் வந்தார், அவருக்கு கொடுத்தங்க. ம் சப்பிட்டு தூக்கி போட்டுடலாம். இது நாரோட தான் இருக்குங்க, நாரும் மாவும் கலந்த மாதிரி இருக்கு. இன்னொன்று சாப்பிட்டு காட்டுறேன், கடிச்சு காட்டுறேன் பாருங்க இதை. ம் இந்த கலரில் இருக்குங்க. அந்த கழுதை விட்ட மாம்பழம் வந்து மஞ்சள் கலரில் இருக்குது, அது நல்லாவே இருக்காது. அப்போ கழுதை விட்ட வேற, சர்க்கரை குட்டி வேறங்க. இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காயே இந்த சைஸ் தான் இருக்குங்க. ஒரு கையிலேயே பத்து காயே பிடிக்கும் வச்சா இந்த சைஸ் தான் இருக்குது. ஆனால் இருக்கிற மாம்பழத்துலேயே டேஸ்டான மாம்பழம் இதுதாங்க. ம் உள்ள நான் உறிஞ்சிருந்த சாறு இப்போ உறிஞ்சி காட்டுறேன்னு இருக்கேன். இன்னொரு மாம்பழத்தை புதுசாக எடுத்து உறிஞ்சி காட்டுறேன். அது எப்படி சாறு உறிஞ்சவன்னா இப்படி கடிச்சிக்கிறது, உள்ள அந்த ஜூஸுங்க அப்படி வரும். அடேங்கப்பா, சக்கரை குட்டி மாம்பழம் வந்து மூணே வருஷத்துல காய்க்க தொடங்கிடுது. விதை போடுறதே மூணு வருஷத்துல நல்லா வந்துடுதுங்க. நம்ம அருளை கொடுத்ததெல்லாம் நல்லா காய் பிடிச்சிட்டு இருக்குது.
நண்பர் கந்தவேல் வந்தார், மாம்பழத்தை சாப்பிட சொன்னேன். எப்படி இருக்குது கந்த?
அருமையாக இருக்குது டேஸ்ட்.
இல்லை, இது வித்தியாசம் இருக்கு.
அருமையாக இருக்குது.
நல்ல பழமேடு, இதை எடு.
சூப்பர்.
அடிபொலி. பாருங்க ஜூஸ் எப்படி வருதுன்னு. புளியிற ஃபுல்லாக ஜூஸாகவே இருக்குங்க.
ஆ, வேற லெவலு,
ஜம்முன்னு இருக்குது இல்லை, பூராமே ஜூஸாக ஒழுகிரு.
சூப்பராக இருக்குது.
அப்புறம் கையில் அதை அப்படியே நின்றுக்கு சக்கையோட, அதை தூக்கி வீசிட வேண்டியது. அதே மாதிரி தான் நம்ம உறிஞ்சிறதுமே. ம் இப்போ ஒன்று ஒன்றா புளிவா
என்ன பாஸ் இவ்வளோ நீர் இருக்குது?
ஏன் சீத்தன் அடிக்குது. ஆமாங்க, இது பூரா அந்த மாசா ஜூஸ் மாதிரியே இருக்குது. அந்த ஜூஸ் உறிஞ்சிட்டு இந்த சக்கையை தூக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. இதில்
மனம் அதே மாதிரி தான் இருக்குதுங்க பாஸ்.
இன்னும் நல்லா பழுத்திருக்கோன்னு மரத்தில் இன்னும் பட்டை எடுக்குங்க. நானும் குமரேசனுமே ஒரு முந்நூறு கிலோ எடுத்து புழிஞ்சிட்டு இருந்தேன். உறிஞ்சி உறிஞ்சி வீசிட்டே இருந்தேன். இப்போ உங்களுக்கு சக்கரை குட்டிக்குமே கழுதை வெட்டிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கழுதை வெட்டை சக்கரை குட்டின்னு நினச்சிக்காதீங்க. இது சக்கரை குட்டி வேறு, கழுதை வெட்டை வேறு. இந்த கண்ணெல்லாம் இன்னொரு ஒன்றரை மாதத்தில் ரெடி ஆயிருமுங்க. கொண்டு போய் நட்டிங்கன்னா மூணு வருஷத்தில் காய்ச்சிரு. இது மார்க்கெட்டில் எப்பவுமே கிராக்கி இருக்கிற மாம்பழம். மற்ற எத்த பெரிய பெரிய மாம்பழமெல்லாம் வந்துட்டாலும் இதுக்குண்டான மவுசு எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்குமுங்க. இந்த இல்லைன்னா இந்த சின்ன காயாக காய்க்கிறதுனால இந்த மாதிரி ரக மாம்பழத்தை எல்லாம் விட்டுட்டோம். அடுத்த தலைமுறைக்கு சக்கரை குட்டின்னு என்னன்னே தெரியாது. சக்கரை குட்டின்னா எழுதித்தான் பார்த்துக்கோணும் சக்கரை குட்டின்னு பேப்பரில். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லா டாக்குமெண்ட்டுமே அப்படித்தானே. எனக்கு நூறு ஏக்கரா இருக்குது அப்படின்னு சொல்லி பத்திரம் தானே இருக்குது நூறு ஏக்கராக்கு. பத்திரத்தை வச்சு நூறு ஏக்கரா இருக்குதுன்னு பார்த்துக்கிறது. பணத்தை கட்டு கட்டாக பேங்க்கில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த பாஸ்புக் எடுத்து பார்த்துக்கிறது, அது எல்லாமே பார்த்துக்கிறது. அதே மாதிரி சக்கரை குட்டி மாம்பழத்தையும் பேப்பரில் எழுதித்தான் பார்த்துக்க முடியுங்க. அப்போ வந்து அந்த பேப்பரில் எழுதுறது வேஸ்ட்டு. பேப்பர் கணக்கு வச்சு தான் நிறைய கால்குலேஷன் பண்ணி போயிட்டுருக்கிறோம். அந்த பேப்பர் கணக்கு காப்பாற்றாது. அந்த பேப்பர் கணக்கு எதுக்குமே ஆகாதுங்க. உப உபயோகம் இல்லாத வேலை நினச்சிக்கிறது தானே. நே இந்த பூமியே வந்து இப்போ நேற்று யாரோ கிட்ட இருந்தது, இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்குது, நாளைக்கு யாரோ கிட்ட போக போகுது. பத்திரத்தை எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காமல் பூமியில் இந்த மாதிரி நல்ல நல்ல மாமரம் எல்லா பழமரங்களாக நட்டுவிட்டு அனுபவிக்கிறதுமே இங்கே பல்லுயிர் ஓம்புதல் அது மட்டும்தான் முக்கியமான விஷயமே தவிர பொட்டி பொட்டியே கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க எங்கள் ஏரியாலையெல்லாம். அதெல்லாம் வந்து நிறைய சொல்லலாம், சொன்னால் சங்கடங்கள் ஆகும் இல்லைங்க. அதனால் இந்த கன்று வந்து ஒரு ஒன்றரை மாதத்தில் கிடைக்கி எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். ஒன்றரை மாதம் கழித்து கன்று ரெடி ஆனோன்னே ஒரு வீடியோ போடுறேங்க. அப்போ வாங்கி கொண்டு போய் நடுங்க. நல்லா இதே மாதிரி மாம்பழம் நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.